SIGTA twenty twenty four நிறைய பேரை இன்டர்வியூ பண்ணிட்டோம். இங்க பாத்தீங்கன்னா என் கூட ஒரு பெரிய பட்டாளமே இருக்கு. இவங்க எல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல இருந்து வந்து கத்தார்ல பணிபுரியிற தொழிலாளர்கள். இவங்களுக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சக்திவேல் மகாலிங்கம் அண்ணா வந்து இவங்க எல்லாரையும் ஆர்கனைஸ் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்காங்க. சோ அவங்க கிட்ட சிக்டா அவார்டை பத்தி நம்ம கேட்கலாம். ஹலோ அண்ணா, எப்படி இருக்கீங்க?
ரொம்ப சூப்பராக இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். முதல்ல ஒரு சின்ன திருத்தம், இது அனைவரையும் உருவாக்கி கொண்டு வந்தது ஜிஎஸ்ஆர் பசங்க மிஸ்டர் சத்யராஜ். சக்திவேல் அண்ணா வந்து வர சொன்னார். இது இதில் வந்து தமிழ் யூத் கிளப் அப்படிங்கிறது ஜிஎஸ்ஆர் பசங்களுடைய குரூப்பு, அப்புறம் வந்து மீனவர்கள் கபடி குழு, இப்படி கத்தார் நாட்டில் வாழும் தமிழர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து தமிழ் தொழிலாளர்களை ஒருங்கிணைத்த சத்யராஜுக்கும் அவரது குரூப்புக்கும் ரொம்ப நன்றி. இந்த ஃபங்க்ஷனுக்கு சத்யராஜ் அவர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்பான்சர்ஷிப் வாங்கி இவ்வளோ பெரிய தமிழ் தொழிலாளர்களை கொண்டு வந்திருக்காங்க. மிகவும் நல்ல ஒரு விஷயம். கண்டிப்பாக இது மாதிரி பல நல்ல நிகழ்ச்சி நடக்கணும். நம்ம தமிழ் தொழிலாளர்கள் இன்னும் பல காட்சிகளை கண்டு அவங்களும் முன்னேற்ற முன்னேற்றம் அடையணும். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி அண்ணா. ஜிஎஸ்ஆர் சத்யராஜ் இல்லாத இடமே இல்ல. சத்யராஜ் அண்ணா, நீங்க இத பத்தி சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இத்தனை பேரையும் நீங்க ஆர்கனைஸ் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கீங்க. இது ஒரு சின்ன விஷயம் கிடையாது. இவ்வளவு பெரிய ஒரு இடத்துல நீங்க வந்து அவங்களும் தொழிலாளர்களும் நம்மளோட இந்த ஈவெண்ட்டை பார்த்து என்ஜாய் பண்ணணும்ட்டு உங்க நல்ல மனசுக்கு ஃபர்ஸ்ட் நன்றி. நீங்க என்ன நினைக்கிறீங்க, இவங்களை எல்லாரையும் நீங்க ஆர்கனைஸ் பண்ணி கூட்டிட்டு வரணுன்ற காரணம் எப்படி உங்களுக்கு தோணுச்சு?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபேமிலிஸோடு இருக்காங்க. கத்தாரில் ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. நம்ம ஒர்க்கர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோ, இயர்லி பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ் மட்டும் தான் ஊருக்கு போகிறாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம நடிகர்ஸுங்களை எல்லாம் போய் பார்த்து இந்த மாதிரி பெரிய ஒரு இடத்துல வந்து சான்ஸ் கிடைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால் அட்லீஸ்ட் இந்த எல்லாவோட தமிழ் அமைப்பு எந்த அமைப்பாக இருந்தாலும் நாங்கள் எல்லாம் ஒட்டுக்கா சேர்ந்து இதுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாரு. இப்போ பாண்டி சார், நம்ம சத்தியவேல் சார், இவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க. பசங்களை கூப்பிடுவாங்க. அவங்களால என்ன எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களோ பண்ணுறாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து இந்த ஒரு இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் கூப்பிட்டு வந்தால் அவங்களுக்கு ரொம்ப மன சந்தோஷம். ஒரு ஃபீலிங்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஊரில் இருக்கிற மாதிரி ஒரு திருவிழாவாட்டம் அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. அதோட எய்மில் பண்ணி நான் பண்ணியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா இதில் ஃபுல் அண்ட் ஃபுல்லி பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்ஆர் என்னோட பேரில் வந்து ஒரு கிளப் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி Tamil youth sports club, fisherman kabaddi ஸ்போர்ட்ஸுக்கு full and full இந்த எல்லாமே சேர்ந்து ஸ்போர்ட்ஸோட ஐட்டத்தில் நாங்கள் பண்ணுறோம். ரொம்ப நன்றி. அதே மாதிரி சிட்டால வந்து இந்த அளவுக்கு பண்ணுறாங்க வந்து நாங்கள் உண்மையாக கடைசி வரைக்கும் எல்லாருக்கும் ஃபுல் சப்போர்ட் பண்ணுவோம். எந்த அமைப்பு தமிழ் கத்தாரில் எந்த அமைப்பு என்ன பண்ணாலுமே என்ஆர்ஐடியிலேருந்து தமிழ் சங்கத்துலேருந்து யார் ஓடிபி எம்கேபி யார் என்ன பண்ணாலும் சரி கண்டிப்பாக நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம் எங்களோட பசங்க எல்லாமே.
அண்ணா, நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க, ஊர்ல இருந்து நாங்க ஊர்ல இருந்திருந்தா கூட இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்குமான்னு தெரியல. நாடு விட்டு நாடு வந்து நம்ம தமிழர்கள் ஒரு ப்ரோக்ராம் நடத்தும் போது கண்டிப்பா அங்க உங்க பிரசன்ஸ் இல்லாம இருக்காது. அது மட்டும் இல்லாம நீங்க உங்க கூட இருக்கிறவங்களையும் நீங்க என்ஜாய் பண்ணணும் கூட்டி வந்ததுக்கு மனமார்ந்த நன்றிகள். உங்க கூட சேர்ந்து செய்யறவங்களுக்கும் நன்றிகள். இதே மாதிரி நீங்க நிறைய விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு நாங்க ஸ்கை தமிழ்ல இருந்து உங்க ஆசைப்படுறோம். பாண்டியன் அண்ணா, நீங்க இல்லாத இடமே இல்ல. பாண்டியன் அண்ணா, நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? இந்த மாதிரி ஒரு நெகிழ்வான நிகழ்ச்சியில நீங்களும் உங்களோட பார்ட்டிசிபேஷன் இருக்கு. So few words.
Thank you so much. First of all, Tamil என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, தரணியை நீ வெல்லடா அப்படின்வாங்க. அதை இங்கே வந்து நம்ம SIGTA award team, Sadiq and team வந்து அதை ப்ரூவ் பண்ணிருக்காங்க. அதுக்கு சப்போர்ட்டாக வந்து தமிழ் யூத் ஸ்போர்ட்ஸ் கிளப்ஸ், நம்ம தமிழ் கம்யூனிட்டியில் இருக்க எல்லா அமைப்போட தலைவர்களும் இங்கே வந்து ஒருங்கிணைந்து சப்போர்ட் பண்ணுறது வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியாக இருக்குது. ஸோ இந்த அவார்டு வந்து இன்னும் மேலும் மேலும் வளரணும், ஒரு ஐகானிக் அவார்டாக இருக்கணும், பேன் இந்தியாவாக இல்லாமல் பேன் குளோபல் அளவுக்கு வந்து இது வளரணும்னு வாழ்த்துக்கிறேன். நன்றி, thank you.
Thank you அண்ணா. நம்ம கூட ஒரு ஸ்பெஷலான பர்சன் இருக்காரு. நான் ஆல்ரெடி இவரு கூட பேசிட்டேன். பட் அண்ணா டிஎம்கேயோட மெம்பர் இவங்க, இவங்க தான் அவர் தலைவரா இருக்காங்க இங்க நம்ம கத்தாருடைய டிஎம்கே அமைப்புடைய. அவங்க கிட்ட இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு இவங்க எல்லாரையும் நீங்களும் உங்களோட பார்ட்டிசிபேஷனும் இருக்கு. ரொம்ப thanks Anna first of all. அதுக்கு ஆஹ் நீங்க என்ன நினைக்கிறீங்க, எப்படி இந்த மாதிரி ஒரு தாட் உங்களுக்கும் வந்துச்சு?
நம்ம சத்யராஜ் அவர் நம்ம என்ஆர்டியோட இளைஞர் அணியோட அமைப்பாளர் இருக்கார். அதுவும் இல்லாமல் ஒரு முக்கிய பொறுப்புலேயே இருக்கார். அவர் வந்து நம்ம அமைப்பு சார்பாக எல்லா நிகழ்ச்சியும் நம்மளுக்கு உறுதுணையாக இருப்பார். அதே போல் இந்த இவ்வளோ பெரிய கூட்டத்தையும் கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கையும் மகிழ்ச்சி படுத்தணும்னு நினைக்கிற சத்யராஜுக்கு நம்ம அமைப்பு சார்பாகவும் ஒரு பெருமையாக நினைக்கிறோம். அவருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே போல் இந்த எல்லா நிகழ்ச்சியிலுமே அவரோட பங்களிப்பு மிக முக்கியமாக இருக்கும். இந்த சிக்தா அவார்டுக்கு இந்த அனை இந்த அனைவரோட நாங்களும் கலந்துக்கின்னு இந்த நிகழ்ச்சியை பார்க்கறது எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. நன்றி.
ரொம்ப thanks அண்ணா. எல்லாரையும் வந்துட்டு சீஃப் கெஸ்ட் மாதிரி உட்கார்ந்துருக்கு, இவங்க கிட்ட கேட்காம இருந்தா எப்படி? ஓகே அண்ணா வாங்க, முன்னாடி வாங்க. உங்க பேர் என்ன? உங்க பேர் என்ன?
என் பேர் வந்து கார்த்திக். என் பேர் கார்த்திக். நான் கத்தாரில் வந்து எட்டு வருஷமாக இங்கே ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு வந்து சத்யராஜ் சார் வந்து எங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு வருவாங்க. நாங்கள் வந்து ஊரில் குழந்த, ஒய்ஃபு, அம்மா, அப்பா எல்லாரையும் விட்டு வரோம். இங்கே ஒரே ஃபீலிங்காக இருக்கும் நமக்கு. நம்மளை வந்து அவங்க ஃபேமிலியாக இருக்கவங்கலாம் அவங்களுக்கு எல்லாமே டிக்கெட் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். எங்களை மாதிரி உள்ள ஆளுக்கெல்லாம் சேலரியெல்லாம் கம்மி, எங்களுக்கு காசும் கிடைக்காது. டிக்கெட் எப்படி புக் பண்ணணும்னு எங்களுக்கு தெரியாது. அதுக்கெல்லாம் அவங்க தான் ஹெல்ப் பண்ணி மொத்தம் எல்லாரையும் ஆர்கனைஸ் பண்ணி இந்த ப்ரோக்ராம் மட்டும் இல்லை, இங்கே கத்தரில் எந்த ப்ரோக்ராமும் எந்த மூலையில் எங்கே நடந்தாலும் அவங்க மூலமாக எல்லா இட எல்லா ஆளுகளையும் கூட்டி போய் எல்லாரையும் என்ஜாய் பண்ணி அவங்களுக்கு ஒரு ஃபீலே இருக்காது. எந்த இடத்துலையும் கூட்டி போகிற யாருக்குமே ஃபீல் இருக்காது அவங்களுக்கு. அவங்க நம்ம ஊரில் எப்படி நம்ம ஃபேமிலியோடு இருக்கோம், அதே மாதிரி நம்ம அண்ணன் தம்பி அண்ணன் தங்கச்சி அவங்களோட இருக்க மாதிரி ஃபீலே இருக்காது நமக்கு. அதே ஃபீலிங்கு இங்கே எப்படி இருக்கும், அங்கே ஊரில் எப்படி இருக்கோமோ அதே ஃபீலிங்கு இங்கே இருக்கும். அந்த அளவுக்கு எல்லாரையுமே பாதுகாப்பாக பண்ணி அவங்க கூட்டி போயிட்டு திருப்பி கூட்டி வந்து கூட்டி போயிட்டு எந்த ஒரு யாருக்கும் எந்த ஒரு இடைஞ்சல் இல்லாமல் கூட்டி வந்து கூட்டி போவாங்க. அவருக்கு சத்யராஜ் சாருக்கு மிக்க மிக்க நன்றி. இதன் மூலமாக நான் ரொம்ப அவருக்கு சந்தோஷப்படுறோம் எல்லாரும் என்னோட சார்பாக.
Thanks அண்ணா, ரொம்ப அழகா சொன்னீங்க. நீங்க நினைக்காதீங்க, சத்யராஜ் அண்ணா கூட இருக்கீங்கல்ல, ஃபேமிலி எல்லாம் மிஸ் பண்ணவே மாட்டீங்க. எல்லா ஈவெண்ட் அவர் நிறைய ஈவெண்ட் நடத்திட்டு இருக்காரு, இன்னும் நிறைய ஈவெண்ட்ஸ் அவருக்கு வரப்போகுது. சோ உங்களோட எல்லாருடைய சப்போர்ட்டும் இருக்கும். உங்க எல்லாரையும் நாங்க அந்த ஈவெண்ட்ல பார்ப்போம்னு நாங்க ஆசைப்படுறோம். Okay, thank you so much.
குமார் அண்ணா இருக்காங்க. யாழினி குமார் அண்ணா, இந்த ஒரு சந்தர்ப்பத்துல ஆல்ரெடி உங்ககிட்ட பேசிட்ட சிக்டாவை பத்தி, பட் இந்த இன்சிடென்ட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா ஊர்ல இருந்து வந்து அவர் சொன்னாரு, ஃபேமிலி எல்லாம் விட்டுட்டு தொழிலாளர்களெல்லாம் சேலரி எல்லாம் ரொம்ப கம்மி, டிக்கெட் கூட புக் பண்ண முடியாதுன்னு சொல்லி உங்க ஒன் ஆஃப் the friend இந்த ஒரு ஆர்கனைஸ் பண்ணிருக்க போது ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம். சோ உங்களுடைய கருத்து என்ன இதை பத்தி?
See, எந்த ஒரு தமிழ் ப்ரோக்ராமாக இருந்தாலும் நீங்கள் சொன்ன மாதிரி ஜிஎஸ்ஆர் சத்யராஜியோடைய பசங்க இல்லைன்னா அது மாஸ் க்ரௌடும் இல்லை, அது சக்ஸஸும் கிடையாது. அது இங்கே இருக்கிற கத்தார் தமிழ் வாழ் மக்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அது அது வந்து ஒரு எப்படி சொல்ல போனால், நான் ஒரு உரிமையோட சொல்லணும் அப்படின்னா, அஹ், வெறும் சத்யராஜா இருந்த ஆளுக்கு ஜிஎஸ்ஆர் சத்யராஜன் பட்டம் கொட்டினது அஹ், கான புள்ளியார் சொல்லி போட்டது குமார் ஆகிய நான் தான். அப்படிங்கும்போது அவருடைய எண்ணம் போல் வாழ்க்கை எல்லாரும் சொல்லுவாங்க. அவர் இங்கே இருக்கிற ஒரு நூறு நூற்றி ஐம்பது பேரை வந்து சோறு போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்காரு. நம்ம எல்லாம் வந்து ஒரு குடும்பம்னா ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு அப்படி குழந்தைங்களை மட்டும் பார்ப்போம். அவர் அவர் கூட இருக்கிற பசங்களை எல்லாரையுமே ஒரு தன்னுடைய குழந்தைங்களா பார்க்குறாரு. அவருடைய எண்ணம் நிறைவேற என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி. வேற ஏதாவது சொல்றீங்களா?
ரொம்ப அழகா சொன்னீங்க அண்ணா, thank you so much. Sathyaraj அண்ணா, உங்ககிட்ட நான் ஒரு கொஸ்டின் கேட்கணும். ஆம், நாம் நீங்களும் இதே மாதிரிதான் ஒரு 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 ஊரை விட்டு ஊரை வந்துதான் இந்த மாதிரி வந்து நம்ம இங்க வந்து செட்டில் ஆயிருக்கீங்க ஃபேமிலியோட. எப்படி உங்களுக்கு ஒரு ஒரு ஆசை வந்துச்சு இந்த மாதிரி எல்லாரையும் நம்ம ஒண்ணு சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஊரில் வந்து எங்கள் அப்பா அம்மா வந்து எனக்கு எல்லாமே எ- எது கஷ்டம்னு வளர்த்தல எனக்கு. அதனால நான் சந்தோஷமாக இருந்தேன். எப்போ வெளிநாட்டுன்னு வ- வரும்போது இந்த கஷ்டத்தில் வந்து ஒர்க்கர்ஸ் எல்லாம் கஷ்டப்படும் போது பார்க்கும்போது அவங்களுக்கு நான் எல்லா ஒவ்வொரு மாசத்துல என்ன என்னால் சேலரி வருதோ அதில் சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ் எங்கள் ஆட்களுக்காக ஒர்க்கர்ஸ் ஒர்க்கர்ஸ்ன்னு இல்லை, என்னோட நம்பர்ஸ் தம்பிங்க ஃபேமிலி அப்படின்னு சொல்லி போட்டு அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். சிக்ஸ்டீன் இயர்ஸ் நான் கல்ஃபில் இருக்கேன். ஸ்டார்டிங்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் அப்படி தான் இருக்கேன். அது மாதிரி எனக்கு ஒரு ஃபேமிலி. அதனால் வந்து என்னை வந்து நான் உருவாக்கல, என் பசங்களாக வந்து கண்டினியூவாக கண்டி உருவாக்கிட்டு இருக்காங்க. அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு வந்து ஒர்க்கர்ஸ்ன்னு சொல்கிறத விட என்னோட உயிருங்கிறதுவே இவங்க தான். அதுக்கு அதுக்கப்புறமே தான் எல்லாருமே அந்த மாதிரி. ஆனால் எனக்கு என்ன வச்சுங்களேன் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த கார்த்தியன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளலூர் பையன் தம்பி பதிமூணு வருஷமாக என் கூட க்ளோஸாக இருக்காருங்க. இவரால் ஏகப்பட்ட ஃப்ரெண்ட்ஸு, கபடி ஸ்போர்ட்ஸ் எல்லாமே எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டு. எதாக இருந்தால் அண்ணானுக்குன்னு சொல்லி போட்டு தம்பின்னு சொல்லி போட்டு எல்லாருமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணுறாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப கத்தாரில் கொஞ்சம் வேலை கம்மியாக வேலை கம்மியாக இருக்கிறனால எல்லாம் ஊருக்கு போயிருக்காங்க. மற்றபடி எல்லாம் பார்த்தீங்கன்னா யாராக இருந்தால் என்னை வந்து ஒரு குடும்பத்தினா வச்சு அப்போ வளர்த்துறாங்க. நானும் அதே மாதிரி தான் இருக்கேன்.
ரொம்ப அழகா சொன்னீங்கன்னா, நீங்க வந்து அவங்கள தொழிலர்கள்னு சொல்லல, ஃபேமிலின்னு சொன்னீங்க, உயிர்னு சொன்னீங்க. அது ரொம்ப வந்து ஹார்ட் டச்சிங்கா இருந்தது. நீங்க இதே மாதிரி நிறைய சர்வ் பண்ணணும், உங்க ஃபேமிலிக்கு நிறைய பிளெஸிங்ஸ் இருக்கு. So thank you so much. இதே மாதிரி நீங்க நிறைய பண்ணணும். நாங்க ஸ்கை தமிழ்ல இருந்து உங்களை நாங்க பிளெஸ் பண்றோம். ஹலோ அண்ணா, நீங்க தேர்ட்டீன் இயர்ஸா வந்து சத்யராஜ் அண்ணா கூட இருக்கீங்கன்னு சொன்னாங்க.
ஹாய்.
ஸோ என்ன உங்களுக்கு அப்படி ஒரு இம்பாக்ட்? தேர்ட்டீன் இயர்ஸா அவர் கூட இருக்கிறது ஒரு சாதாரண ஜேர்னி கிடையாது, பெரிய ஜேர்னி.
எஸ் எஸ்
ஸோ என்ன உங்களுக்கு அப்படி பிடிச்சி நீங்க அண்ணா கூட இருந்தது?
சேம் நீங்கள் சொல்கிற வேர்டு தான். ஏன்னா அவரை நான் ஃபஸ்ட் டைம் பார்க்க போகும்போது இந்த பதிமூணு வருஷத்தில் நாங்கள் எப்படி பேசி நாங்கள் எவ்வளோ க்ளோஸாக இருக்கோமோ அதை ஃபஸ்ட்டு டேலேருந்தே நாங்கள் ஃபீல் பண்ணோம். ஏன்னா எங்கள் எல்லாரையும் ஒன்று சேர்க்குறது வந்துட்டு அஃப்கோர்ஸ் ஒரு விளையாட்டாக இருக்கட்டும், அது கிரிக்கெட்டாக இருக்கட்டும், கபடியாக இருக்கட்டும், பட் நாங்கள் ஒன்று சேர்ந்தோம்னு இருக்க போகும்போது அந்த ஃப்ரே டே டே ஒன்னுலேருந்து இன்னைக்கு பதிமூணு வருஷமாக நாங்கள் இருக்கோம்னா அந்த டே ஒன்லேருந்தே நாங்கள் அந்த பதிமூணு வருஷம் இருந்தாலும் சரி, இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் இருந்தாலும் சரி, ஸோ அந்த ஃபீலிங் வந்துட்டு அவர் கொடுத்துட்டாரு. இப்போ யாரை புதுசாக பார்த்தாலுமே டக்குன்னு அவர் கூட க்ளோஸ் ஆகிறாலும் சரி, நான் வந்துட்டு அவருக்கு இன்னொருத்தரை வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன், ஆனால் இந்த மாதிரி என் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா அந்த ஃப்ரெண்டு என்னை விட அவர்கிட்ட பயங்கரமாக க்ளோஸ் ஆயிடுவான். அந்த ஒரு கெப்பாசிட்டி இருக்குது அவர்கிட்ட. அது ஒன்று தான் வந்துட்டு நான் மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற தமிழ் கம்யூனிட்டியில் இன்னைக்கு சத்யராஜ் அண்ணன்னு சொல்லி சொன்னோம்னா அவர் வந்துட்டு பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கிறது வந்துட்டு அவரோட ஆஹ், பன்மை, அந்த குணம் தான் வந்துட்டு அவர் இவ்வளோ பேர்த்துக்கிட்ட வந்துட்டு இன்றைக்கு வரை மனசுல போய் நிற்க வச்சிருக்காங்கன்னு வந்து சொல்லலாம். அதான் வந்துட்டு ஸ்பெஷல் அவர்.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா, ரொம்ப thank you சத்யராஜனா. உங்க டீமே போதும், உங்களை பத்தி யாருமே பேச வேணாம், உங்க டீமே போதும். உங்களோட சப்போர்ட் வந்து அவங்க தான். ஸோ நீங்க சொன்ன மாதிரி அவங்க இல்லாம நீங்க இல்ல. ஓகே, ஃபிஷர்மேன் டீம்ல இருந்து வந்திருக்காங்க. ஸோ அவங்க இந்த சிக்டா அவார்ட்ல பார்ட்டிசிபேட் பண்றதை பத்தியும் என்ன சொல்றாங்கன்னு கேட்கலாம். சத்யராஜ் அண்ணா வந்து அவங்களையும் கூட்டிட்டு வந்திருக்காங்க. ஸோ எந்த மாதிரி ஒரு நெகிழ்ச்சியான சம்பவத்துல அவங்க இந்த இடத்துல வந்திருக்காங்கன்றதை நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம்.
சத்யராஜ் சார் வந்து பார்த்து பார்க்கறது எங்களுக்கு எல்லாத்துக்குமே உறுதுணையாக இருக்கிறாப்புல. எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஒரு விஷயம் சொல்கிறதுக்கு போகிறதுக்கு கேட்குறாங்க போகிறாங்க. எங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவங்கள்ட்ட தான் நாங்கள் சொல்லுவோம். எல்லா ஒரு கோரிக்கையும் அவங்க எல்லாம் செய்கிறாங்க போகிறாங்க. நல்லா சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு. அவங்க கூட இருக்கிறது ஒரு பக்கத்துணையாக இருக்குது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவங்க இருந்தால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆக்ட்ரஸ் குஷ்புவை பார்க்க எல்லாரும் ரெடியா? ஓகே.